வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை புதுமைப்பித்தன். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இந்த சமயத்துல ஆத்துல மூழ்கின ஜீவகன் மயங்கி ஒரு கரையோரமா ஒதுங்குறார். அந்த சமயத்துல அந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்துல வேல்விழி மீன் பிடிக்க பூங்கொடி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க யாரோ கரையொதுங்கி இருக்கிறதை பார்த்து யாரோன்னு நினைச்சு பூங்கொடி வேல்விழி கிட்ட காட்ட அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வேல்விழியும் பூங்கொடியும் அங்க போறாங்க. அங்க விழுந்து கிடக்கிற ஜீவகனை பார்த்ததும் வேல்விழிக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே ரெண்டு பேரும் அவரை தூக்கிக்கிட்டு போய் அவருக்கு வைத்தியம் பாக்குறாங்க. வேல்விழி வச்சு வைத்தியம் பார்க்கிற நந்தவனத்துல இளவரசர் தூங்கிக்கிட்டு இருக்க இளவரசரை வேல்விழி எழுப்புறாங்க. எந்திரிச்ச உடனே பைத்தியம் மாதிரி பாட்டு பாடுறார். வேல்விழி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு பைத்தியம் மாதிரி ஏதோ பேசி பிதற்றுறார் ஜீவகன். வேல்விழி அவருக்கு பழம் கொடுக்கறாங்க. ஆனா அதை சாப்பிடாம பைத்தியம் மாதிரி அவங்களையே பேசி கீழே தள்ளி விடுறார். உடனே ரொம்ப சோகமா எப்படியோ அந்த மருந்து கொடுத்து உங்களை பித்தனாக்கிட்டாங்களே அப்படின்னு கவலையா சொல்றாங்க வேல்விழி. அதுக்கு பதிலா பாட்டு பாடுறார் ஜீவகன். திடீர்னு கோவமா என்ன பித்தன்னு சொன்னவன் யாரு அப்படின்னு சொல்லி வேல்விழியோட கழுத்தை நெரிக்க போறார் ஜீவகன். அவங்க பயத்துல அலறி கண்ணை மூடிக்கிறாங்க. ஆனா அவர் அவங்களோட கழுத்தை நெரிக்காம அவங்க கண்ணீரை தொடச்சிட்டு வேல்விழி அப்படின்னு மென்மையா கூப்பிடுறார். அந்த குரலை கேட்டதும் அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருது. என்ன தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க வேல்விழி. தெரியாம என்ன அப்படின்னு கேக்குறார் ஜீவகன். இப்போ நிதானமா தானே பேசுறீங்க, இப்படி அடிக்கடி நடக்குதா இல்ல எப்போதாவது தான் நடக்குதா அப்படின்னு அவங்க கேட்க சிரிச்சுக்கிட்டே, இதுவரைக்கும் நீ பார்த்தது உண்மை பித்தனோட உண்மத்தை வேடிக்கை இல்ல, புதுமை பித்தனோட நடிப்பு, அரண்மனையில நான் நடத்துற நாடகத்துல ஒரு அங்கம் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டதும் வேல்விழிக்கு பயங்கர அதிர்ச்சி. ஆமா, பகலில பித்தன், நைட்ல முகமூடி அணிஞ்ச புதுமை பித்தன் அப்படின்னு சொல்றார் ஜீவகன். அவர் சொன்னதை கேட்டதும் வேல்விழிக்கு அவங்க அப்பாவை இழுத்துட்டு போன அந்த முகமூடியோட ஞாபகம் வருது. அப்படின்னா அப்படின்னு அவங்க ஆரம்பிக்க, அன்னைக்கு உன்னோட வாட்போர் நடத்தி உன்னோட தந்தையை கூட்டிட்டு போனது நான் தான் அப்படின்னு சொல்றார் ஜீவகன். அதுல ஏற்பட்டதுதான் தோளுல ஏற்பட்ட காயம் அப்படின்னு சொல்றார் ஜீவகன். என்னோட அப்பா உங்களை காயப்படுத்திட்டாங்களா அப்படின்னு வேல்விழி கேட்க, உங்க அப்பா என்ன அவ்வளோ பெரிய வீரரா அப்படின்னு கிண்டலா கேட்கிறார் ஜீவகன். இல்ல நீங்க பாக்காத சமயத்துல அப்படின்னு இழுக்கிறாங்க வேல்விழி. மறைஞ்சிருந்து தாக்கிட்டாரான்னு கேக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, மறைஞ்சிருந்துதான் தாக்குனாங்க, ஆனா தாக்குனது உன்னோட அப்பா இல்ல வேற யாரோ அப்படின்னு சொல்றார் ஜீவகன். சரி, எங்க அப்பாவை ஏன் கூட்டிட்டு போனீங்க அப்படின்னு வேல்விழி கேட்க, மறைஞ்சிருக்கிற ரகசியத்தை அம்பலப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு பாக்குறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்றார் ஜீவகன். அதை கேட்டதும் வேல்விழிக்கு பயத்துல கை காலெல்லாம் உதறுது. உடனே ஜீவகன் அவங்க கையை பிடிச்சு, நீ ஏன் பயப்படுற, என்னால உங்க அப்பாவுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது, பயப்படாத அப்படின்னு சமாதானம் சொல்றார். அவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள மூழ்கி காதல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போது ஜீவகன் வேல்விழி கிட்ட, உன்னோட அப்பா என்னோட எதிரி அப்படின்னு சொல்றார். அதுக்கு வேல்விழி, அதனால என்ன, மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்காதா அப்படின்னு கேக்குறாங்க. மனம் இருக்கும், ஆனா மனம் பண்ணி கொடுக்க மனம் இருக்காதே அப்படின்னு சொல்றார் ஜீவகன்.
அதுக்கு வேல்விழி, நான் தான் என்னையே உங்ககிட்ட கொடுத்துட்டேனே, அவர் பகைவரா இருந்தா என்ன, அவர் இன்னையிலிருந்து உங்களுக்கு மாமனார், அவருக்கு எந்த ஆபத்தும் வராம அப்படின்னு கேட்கும் போது உறுதி அளிக்கணுமா அப்படின்னு கேட்கிறார் ஜீவகன். அவங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி, உறுதி உங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம காதலை காப்பாத்துறதுக்கும் தானே அப்படின்னு அவர் கேட்க, ஆமா அப்படின்னு சொல்றாங்க வேல்விழி. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அவங்களுக்கு பிரியா விடை கொடுத்துட்டு கிளம்புறார் ஜீவகன். பிரதாபசிம்மனோட ஆணைப்படி சேனாதிபதி பராக்கிரமன் இன்பவள்ளியோட டான்சர்ஸ் எல்லாம் அரண்மனைக்கு இழுத்துட்டு வந்து பிரதாபசிம்மர் முன்னாடி நிறுத்துறார். டான்சர்ஸ் உள்ள வந்ததும் உடனே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆட்டத்தை ஸ்டாப் பண்ண உத்தரவிட்ட பிரதாபசிம்மன் சேனாதிபதி கிட்ட, இவங்களை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேக்குறார். இந்த கும்பல் தான் நம்ம எதிரிக்கு துணை புரியிற கும்பல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இன்பவள்ளியை இழுத்துட்டு வர்றாங்க. இன்பவள்ளி அவங்கள பிடிச்சிருந்தவனோட கைய தட்டி விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ள வர்றாங்க. இவதானா அப்படின்னு கேட்கிறார் பிரதாபசிம்மர். உடனே சேனாதிபதி, ஆமாம் பிரபு இவதான் அப்படின்னு சொல்றார். உடனே மத்தவங்களை எல்லாம் போக சொல்லிட்டு இன்பவள்ளியை மட்டும் அங்க இருக்க ஆணையிடுறார் பிரதாபசிம்மர். மத்த டான்சர்ஸ் எல்லாரும் போயிடுறாங்க. அந்த அறையில பிரதாபசிம்மர், சேனாதிபதி, சித்திரகுப்தன் அண்ட் இன்பவள்ளி மட்டும் இருக்காங்க. உடனே பிரதாபசிம்மர் இன்பவள்ளிய பார்த்து, இப்படி நாட்டக்கவிழ்க்க எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு கொஞ்சமும் பயப்படாம, நாங்க 40 பேர், ஆனா நாட்டை கவிழ்க்கிறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே உனக்கும் முகமூடிக்கும் ரகசிய தொடர்பு உண்டா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அசட்டியா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நாடக கொட்டகைக்குள்ள வந்து முகமூடி எப்படி மறைஞ்சிருக்க முடியும், எனக்கு அங்கதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றார் பிரதாபசிம்மர். அதுக்கு இன்பவள்ளி, எனக்கும் அங்கதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யார் மேல அப்படின்னு கேட்கறதுக்கு சைட்ல நிக்கிற சேனாதிபதியை பார்த்துட்டு, உங்க வீரர்களோட திறமை மேல அப்படின்னு சொல்றாங்க. உடனே கோவமா, எங்க இடத்துக்கு வந்து எங்களையே கேலி பேசுறியா, இவளை தூண்ல கட்டி வச்சு எத்தனை சித்திரவதை இருக்கோ அத்தனையும் செய்யுங்க அப்படின்னு ஆணையிடுறார் பிரதாபசிம்மர். இன்பவள்ளி மகாராஜா மகாராஜன் எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா சேனாதிபதியோட ஆட்கள் அவளை இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ சேனாதிபதி, இனிமேலும் துன்முகிய உயிரோட வச்சிருக்கிறது நம்மளுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றார். அதை கேட்ட பிரதாபசிம்மனுக்கு பயங்கர அதிர்ச்சி. நம்ம ஆட்சி நிலைக்கணும்னா இந்த மாதிரி ராஜதந்திரங்களை நம்ம செஞ்சே ஆகணும். துன்முகியை கொன்னுட்டு அந்த பழிய முகமுடி மேல போட்டுடலாம் அப்படின்னு சொல்றார் சேனாதிபதி. சரி உன்னோட இஷ்டப்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார் பிரதாபசிம்மர். இதை எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு அபராஜிதா கேட்டுடுறாங்க. அரண்மனையில ஜீவகன் வேல்விழியோட ஞாபகத்துல இருக்கார். அப்ப அறிவுமணி அங்க வந்து, இவ்வளவு நாளும் என்னை விட்டுட்டு எங்க போயிருந்த அப்படின்னு கேக்குறார். அப்ப பின்னாடி இருந்து அபராஜிதா அறிவுமணியை கூப்பிடுறாங்க. உடனே அறிவுமணி ஜீவகன் கிட்ட, நீ களைப்பா இருக்கிறதால நீ தூங்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு கிளம்புறார். அப்போ அபராஜிதா தான் கேட்ட விஷயத்த அறிவுமணி கிட்ட சொல்ல, அதை கேட்டதும் அலறுறார் அறிவுமணி. அவர் போட்ட சவுண்டை கேட்டு படுத்திருந்த ஜீவகன் எந்திரிச்சு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சிரிக்கிறார். அறிவுமணி அவசரமா அவர்கிட்ட வந்து, உன்னோட மாமனாரான துன்முகியை கொல்ல போறாங்களாம், அதை நிறைவேற்றுறதுக்காக தளபதி புறப்பட்டுட்டாரு, அதை சொல்றதுக்காக தான் அபராஜிதா வந்திருக்கா அப்படின்னு சொல்றார் அறிவுமணி.
உடனே துன்முகியை காப்பாத்துறதுக்காக கிளம்புறார் இளவரசர். ஜீவகன் வேல்வழிக்கு கொடுத்த வாக்குப்படி அவளோட அப்பாவை காப்பாத்திடுவாரா? இன்பவல்லி பிரதாபசிம்மன் கிட்ட இருந்து எப்படி தப்பிப்பா? இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.